நீங்கள் கைகளில் மாட்டின் வாலை பிடித்துக் கொள்வீர்கள். மாட்டுக்கு பின்னாடி போய் மாட்டை வாலை பிடிச்சுக்குவீங்க. அது விவசாயம் பண்ணதுக்கு அது பின்னாடி போயிருவீங்க. விவசாயத்திலும் மூழ்கி விடுவீர்கள். அதாவது துனியாவை நோக்கி நீங்க போயிருவீங்க. இந்த நிலையில் திருப்தி அடைந்து கொள்வீர்கள். அவங்க தான் போறோமே, மொதல் சஃபுல நிக்கிறோமே, நம்ம தான் வீட்டிலேருந்தே ஒழுவு செஞ்சு ஒரு எட்டுக்கு ஒரு நன்மை வச்சு சம்பாதிச்சிருக்கோமே, திருப்தி அடைஞ்சிருவீங்க. மேலும் அல்லாஹ்வுக்காக போரிடுவதை கைவிட்டு விடுவீர்கள். இதை நீங்க இந்த வேலையை நீங்க நிறுத்திடுவீங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அப்போது அல்லாஹ் உங்களுக்கு கிஃப்டா என்ன தருவான்? உங்கள் மீது இழிவை சாட்டுவான். யூதர்களுக்கு அல்லாஹ் சாட்டினான்ல, உங்கள் மீது வறுமையும் இழிவும் சாட்டப்பட்டது. நீ சச்சார் கமிட்டி அறிக்கை வந்து மாறணும் அப்படின்னா நம்மளுடைய சிந்தனை மாறணும். அப்பதான் நமக்கு வந்து இந்த வறுமையும் இந்த இழிவும் வந்து நம்மளுக்கு போகும். இதை நீ ஒருபோதும் அல்லாஹ் நீக்கவே மாட்டான். இந்த நிலையை அல்லாஹ் ஒருபோதும் நீக்க மாட்டான். நம்ம எவ்வளவு டாக்டர் ஆனாலும் இன்ஜினியர் ஆனாலும் நம்மளை நீக்க மாட்டான். எதுவரை எனில் நீங்களாக தீனின் பக்கம் திரும்பாதவரை. தீன்னா எது பாருங்க, தீனின் பக்கம் திரு